வணக்கம், வாழ்க வளமுடன். தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களின் சிறப்புகளை நம்ம தொடர்ந்து எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதில் அது அங்கே உள்ள பூஜை முறைகளாகட்டும், காணிக்கைகளாகட்டும், கட்டடக்கலையாகட்டும், வடிவமைப்பாகட்டும், சிலைகளின் சிறப்புகளாகட்டும், இப்படி பல விஷயங்களை நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கிறோம். அப்படி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூரில் பக்கத்தில் இருக்கிற திருவையாறு. அந்த திருவையாறுக்கு அருகே திருநெய்தானம் என்று ஒரு ஊர் இருக்குது. இந்த திருநெய்தானம்ங்கிற ஊரெல்லாம் நம்ம உத்து பார்க்குறதே இல்லை. ஏன்னா திருவையாறு போகிறவங்க கூட இருப்பாங்க, ஆனால் பக்கத்தில் திருநெய்தானம்னு ஒரு பக்கத்தில் இருக்கிற கிராமத்துக்கு போகிறதுங்கிறது இல்லை. அப்படி அங்கே போனீங்கன்னா அங்கே உள்ள ஆலயம், சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் உண்டு. அந்த ஆலயத்தில் அங்கே சிவபெருமானுக்கு செய்யப்படும் அபிஷேகம்னு பார்த்தோம்னா அது பசு நெய்யால் மட்டும் செய்கிறாங்க. அந்த பசு நெய்யால் ஆலயத்தில் அபிஷேகம் முடிந்த பிறகு வெந்நீர் ஊற்றி அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த கோயிலில் இது ரொம்ப சிறப்பு. அதனால் நம்ம பெரிய ஊர்களுக்கு பயணப்படும் போது பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன ஊர்களில் இருக்கும் சிறப்புகளையும் தெரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.